என் அன்பு குழந்தையே, கணபதி நான் சவாலிட்டு சொல்கின்றேன். என் வாக்கை நீ கேட்க ஆரம்பித்து விட்டாய். உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும். உடைந்து போன உன் மனதை ஒட்ட வைக்கவும், உன் வாழ்வில் இருக்கக்கூடிய துன்பங்களை அகற்றி கொடுக்கவும், ஏராளமான நன்மைகளை உன் வாழ்வில் அள்ளி கொண்டு வந்து சேர்க்கவும் இந்த கணபதி உன் வாழ்க்கைக்கு இன்று ஒரு விடிவு காலத்தை கொடுத்து விட்டேன். அற்புதங்கள் பல நடக்க உன் வாழ்க்கை இனி மிகவும் சந்தோஷமாக மாறப்போகின்றது. எதற்கு இந்த வாழ்க்கை என்று பல நாட்கள் விரக்தியோடு நீ உறங்கி இருக்கின்றாய். இன்று என்னதான் நடக்கப் போகின்றது என்று தெரியவில்லை என்று பல நாட்கள் நீ ஒரு பயத்தோடே கண்விழித்திருக்கின்றாய். இப்படி ஒவ்வொரு நாளும் உனக்கு இந்த வாழ்க்கை ஒரு பாடத்தையும் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு மன கஷ்டத்தையும் சோகத்தையும் மட்டுமே கொடுத்து கொண்டு இருந்தது. அந்த நிலை இப்பொழுது மாறி நீ உறங்கும் பொழுதும் கண் விழிக்கும் பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையை கடந்து செல்லும் பொழுதும் அது உனக்கு ஏராளமான மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்குமாறு நான் உன் வாழ்க்கைக்கு வழி செய்து விட்டேன். என்னென்ன நடக்கப் போகின்றதோ என்று ஒரு பயத்திலேயே உன்னுடைய வாழ்க்கை சென்று கொண்டிருக்கின்றது. ஏன் இப்படி நடந்தது என்கின்ற ஒரு அச்சத்துடனும் உன்னுடைய வாழ்க்கை சென்று கொண்டிருக்கின்றது. இந்த பயத்தையெல்லாம் அறவே போக்கி பயமென்ற வாழ் வார்த்தையே உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து அறவே நீங்கும்படி நான் வழி செய்ய போகின்றேன். என் குழந்தையே, எதற்கும் அச்சப்படாமல் துணிந்து செயல்பட்டு உன் வாழ்வின் முன்னேற்றத்தை நீ தக்க வைத்துக் கொள்வாய். எப்படியெல்லாம் சில விஷயங்கள் நடந்து முடிந்திருக்கின்றது என்று உனக்கு இப்பொழுது நீ நினைத்து பார்த்தால் கூட கதி கலங்குகின்றாய். உன்னுடைய மனம் பல முறை பலரால் புண்பட்டு இருக்கின்றது. எத்தனை முறை காயப்பட்டாலும் அதற்கான மருந்தை இறைவனிடம் கேட்டு நிற்கின்றாய். இறைவன் பல நேரங்களில் உனக்கு மருந்திட்டு அந்த காயத்தை போக்கவும் செய்கின்றான். ஆனால் மீண்டும் அதே இடத்தில் வேறொருவர் வந்து அந்த காயத்தை ஏற்படுத்தும் பொழுது உன்னால் அதை சிறிதும் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அப்பா, எனக்கு இந்த வாழ்க்கையை எப்படியாவது நான் சந்தோஷமாக வாழ்வதற்கு, மனநிறைவோடு வாழ்வதற்கு வழி செய்து கொடுங்கள் என்று இறைவனிடம் கையேந்தி கேட்டும் மனமுருகி வணங்கியும் இன்னும் மாற்றம் வரவில்லையே என்று காத்திருக்கும் உனக்கு கணபதி நான் இப்பொழுது சவாலிட்டு சொல்கின்றேன். என் வாக்கை கேட்டு நீ முடிக்கும் நேரத்திலேயே உன் வாழ்விற்கான பேரதிர்ஷ்டம் வர தொடங்கிவிடும். ஒவ்வொரு விஷயத்திலும் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எல்லாம் உனக்கு பேர் இன்பத்தை, இன்ப அதிர்ச்சியை கொடுக்கக்கூடிய அளவிற்கு நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் இனி வரும் காலங்களில் நடக்கப் போகின்றது. என் குழந்தையே, கஷ்டங்களை மட்டுமே நீ காண வேண்டும் என்று நிச்சயம் உன் வாழ்க்கையில் இல்லை. உனக்கான இஷ்டப்பட்ட நிகழ்வுகளும் நடக்கத்தான் போகின்றது. இதுதான் என் தலையெழுத்தா என்று எப்பொழுதும் உன் நிலையை நினைத்து நீ நொந்து கொள்ள வேண்டாம். உன் தலையெழுத்து மிகவும் நன்றாக இருக்கின்றது. இனி வரும் நாட்களில் நீ மிகவும் இனிமையான விஷயங்களை சந்திக்கப் போகின்றாய்.
கசப்பான விஷயங்கள் பல நடந்து உன் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கி விட்டது. ஆனால் இனி அந்த நிலை அறவே மாறி இனிமையான பல நிகழ்வுகள் உன் வாழ்க்கையில் நடக்கும். நீ சந்திக்கும் துயரங்கள் உன்னை ஒரு மனப்பக்குவத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றது. அதனால் எதுவும் வீணில்லை என்பதை மட்டும் தெளிவாக தெரிந்து கொள். இறைவன் அனுமதிக்காமல் எந்த ஒரு விஷயமும் உன் வாழ்க்கையில் நடப்பது இல்லை. எல்லாமே இறைவனின் அனுமதியோடு தான் நடக்கின்றது. இறைவனுடைய அருள் உனக்கு அதிகமாக இருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, கூட்டத்தில் ஒரு ஆளாக நிற்காமல் பல நேரங்களில் தனியாளாக நின்று பல விஷயங்களை ஜெயித்து காண்பித்திருக்கின்றாய். யாரும் உன் உடன் இல்லையே என்று நினைக்காமல் இறைவனின் துணை இருக்கின்றது என்று நம்பினால் நீ சேர வேண்டிய இடத்தை சரியாக சென்று சேர்ந்து விடுவாய். உன்னுடைய இலக்கை நீ எட்டி பிடிக்க இறைவனுடைய துணை உனக்கு அதிகமாக இருக்கும் என்பதை தெரிந்து வைத்து இறைவனை நாடி ஓடி வந்திருக்கின்றாய். இறைவனால் நீ காக்கப்பட உள்ளாய். என் அன்பு குழந்தையே, காலத்தின் அருமையும் பெருமையும் உணர்ந்து நீ செயல்பட ஆரம்பித்திருப்பது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியை கொடுக்கின்றது. முன்பெல்லாம் நேரத்தை வீணாக்கி கொண்டிருந்தாய். ஆனால் இப்பொழுது நேரத்தினுடைய அருமை உனக்கு நன்றாகவே தெரிய வந்திருக்கின்றது. காலம் சென்றால் மீண்டும் வராது. ஒரு முறை கிடைத்திருக்கின்ற இந்த நேரத்தை நாம் சரியாக பயன்படுத்தினால்தான் ஆகும் என்று முனைப்போடு பல விஷயங்களில் உன்னுடைய முயற்சிகளை எல்லாம் செய்துள்ளாய். இனி நீ கவலைப்படக்கூடிய அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் எந்த விஷயமும் நடக்காது. நீ சந்தோஷப்படக்கூடிய அளவிற்கு பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும். வாழ்க்கையின் மீதான அர்த்தமும் ஈடுபாடும் உனக்கு அதிக அளவில் கிடைக்கும். என் அன்பு குழந்தையே, தாண்டி செல்வது கடினம் என்று நினைத்தால்தான் அது கடினமாக தெரியும். தாண்ட முடியும் என்று நினைத்து தைரியமாக புறப்பட்டால் சுலபமாக தாண்டி விடுவாய். என்னுடைய கரத்தை இருக்க பற்றி கொண்ட நீ எப்பொழுதும் கைவிடாமல் காக்கப்படுவாய். எது சரி என்று உன் மனதிற்கு படுகின்றதோ அதை தைரியமாக செய்ய தயாராகு. எது தவறு என்று உன் மனதிற்கு படுகின்றதோ அதை தைரியமாக விட்டொழிக்கவும் தயாராகிவிடு. வேகம் இருக்கின்ற உன்னிடத்தில் விவேகமும் இருக்கத்தான் செய்கின்றது. அதனால் உன் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கை போராட்டத்தில் என்னுடைய வழிகாட்டுதலை சரியாக பின்பற்றி நீ ஜெயித்து காண்பித்து விடுவாய் என்று. என் அன்பு குழந்தையே, இப்பொழுது உன்னுடைய இலக்கு, உன்னுடைய நோக்கம், உன்னுடைய விருப்பம் எதுவாக இருக்கின்றதோ அதையெல்லாம் அப்படியே நீ பெற நான் இப்பொழுது உனக்கு அருள் பாவிக்கின்றேன். எதையும் எளிது என்று நினைத்து விட்டுவிடாமல் அதன் மீது சிறிது கவனமும் வைத்து அதற்கான வெற்றியை முழுமையாக பெறும் வரை நிதானமாக செயல்படக்கூடிய அளவிற்கு உன்னுடைய மனப்பக்குவம் இப்பொழுது வளர்ந்திருக்கின்றது. இந்த ஒரு விஷயம் இருந்தால் போதும், உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை யாராலும் தோற்கடிக்க முடியாது.
என் அன்பு குழந்தையே, பல இடங்களில் உன்னுடைய திறமை நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. பல இடங்களில் உன்னுடைய அன்பு பாசம் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. பல இடங்களில் நீ ஏளனமாக பார்க்கப்பட்டிருக்கின்றாய். பல இடங்களில் நீ அவமானப்படப்பட்டிருக்கின்றாய். இவற்றையெல்லாம் தாண்டி வந்த நீ இப்பொழுது உனக்குள் இருந்து பிறந்திருக்கின்ற இந்த தன்னம்பிக்கையோடு எழுந்து நிற்கவும் துணிந்து விட்டாய். இனி யாராலும் உன்னை சுலபத்தில் வீழ்த்திவிட முடியாது என்பதை தெரிந்து கொள். என் அன்பு குழந்தையே, எழுந்திருத்து நின்ற நீ வெற்றியை பெறாமல் அமரப்போவது இல்லை. உன்னுடைய தோல்விகளையெல்லாம் ஒரு பாடங்களாக வைத்துக்கொண்டு, அனுபவங்களை எல்லாம் உனக்கான அங்கீகாரங்களாக வைத்துக்கொண்டு இனி வரும் காலத்தை நீ சுலபமாக வென்று விடுவாய். இனி வரும் நாள் உனக்கானது என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. இவற்றையெல்லாம் கொண்டு பேரதிர்ஷ்டமும் சேர்ந்து உன் வாழ்க்கை நிலையை பல மடங்கு உயர தயாராகிவிட்டது. தோல்விகளை அதிகமாக பார்த்து கடந்து வந்த நீ இனி வெற்றி மழையில் நனையவும் தயாராகிவிடு. அதிர்ஷ்டமே நமக்கு இல்லையோ என்று எண்ணிக்கொண்டிருந்த உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தை இப்பொழுது நான் கொடுக்க அருள் பாவித்திருக்கின்றேன். நீ நேசித்த எல்லாம் உன்னை தேடி வந்து உன்னை மகிழ்விக்கும். எது தேவை என்று நீண்ட நாட்களாக காத்திருந்தாயோ அது எல்லாமே இப்பொழுது உன்னை தேடி வந்து மகிழ்விக்கும். நீ உருவாக்கிய பல விஷயங்கள் பேரதிசயங்களாக மாறும். உன்னுடைய வாழ்க்கையில் நான் முழுமையாக நிறைந்திருக்கின்றேன். உன்னை வாழ வைக்க வேண்டியது என்னுடைய சிறப்பான பொறுப்பாக கருதுகின்றேன். உன்னுடைய கண்ணீரிலிருந்து இனி எந்த ஒரு கண்ணீரும் வராமல் சந்தோஷத்தை உன் மனம் முழுக்க உன் வாழ்க்கை முழுக்க பரப்பிவிட்டு செல்ல இக்கணம் வந்தேன். அதை செய்தும் இருக்கின்றேன். நல்லது நடக்கும்.